அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா ஆறாம் திருமுறையில் அகவல், பெருமான் எழுதிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. காலத்தில் தோன்றி காலத்தில் அழியும் சமய நெறிகளால், ஒரு காலத்தில் தோன்றி ஒரு காலத்தில் அழிஞ்சு போகும் அந்த சமய நெறிகளெல்லாம் குறுக்கப்படாத முழுமையான அருமை பொருள் வெளியான, அதாவது குறுக்கப்படாதுன்னா குறைவுபடாத முழுமையான அருமை பொருள் வெளியான அழியா அறிவு திருச்சபையில், அழியாத என்றும் நிலைத்து விளங்கும் அறிவு திருச்சபை என்று சொல்லக்கூடிய அந்த அறிவு ஞானசபையாய் விளங்கும், ஞானசபையில் விளங்கும், அருள்வெளியில் விளங்கும் அருளாகிய பெரிய ஜோதியே. அடுத்தது முச்சுடர்களும் ஒளி முயங்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. அக்னி, சந்திர ஒளி, சூரிய ஒளி, அந்த முச்சு முச்சுடர்கள் ஆகிய மூன்று சுடர்களும் எங்கே இருந்து தம் ஒளியை பெறுகின்றனவோ அந்த அருள் ஒளியால் ஆன அகரநிலை சுடராம் உண்மை அறிவு சபையில் விளங்கும் அந்த அருட்பெரு வெளியிலே, சிற்சபையிலே, நம் உடம்பிலே புருவ மத்தியில் உள்ள சிற்சபையில், அண்டத்தில் அருள்வெளியில் அறிவு சபையில் விளங்கும் அருளாகிய பெரிய ஜோதியே. அடுத்தது துரியமும் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலத்து அருட்பெருஞ்சோதி. நனவு கனவு உறக்கம் கடந்த நான்காவது உணர்வு நிலை துரியம். துரியம்ங்கிறது அது உச்சியில் அருவ நிலையில் இருப்பது. துரியம் நான்கு வகை, துரியம் நான்கு வகைப்படும். சீவதுரியம், ஜீவதுரியம், பரதுரியம், சிவதுரியம், சுத்த சிவதுரியம். அவற்றை கடந்த சுத்த சிவ துரியாதீத, அந்த துரியத்துக்கு மேலே அதுக்கு மேலே சுத்த சிவ துரியத்துக்கு மேலே சுரியா துரியாதீத நிலையில் முழுமையான சுகம் உள்ள அரிதான சிற்றம்பலத்தில் விளங்கும் அந்த உடம்பிலே புருவமத்தியாகிய அந்த சிற்றம்பலத்திலுமே அண்டத்திலேயே அருள்வழியிலே விளங்குகின்ற சிற்றம்பலத்தில் விளங்கும் அருளாகிய பெருஞ்சோதியே. அடுத்தது எவ்வகை சுகங்களும் இனிதுர அளித்தருள் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. புலன் இன்பம், மன இன்பம், ஜீவ இன்பம், ஆன்ம இன்பம், இறை இன்பம் என்ற எல்லா வகை இன்பங்களையும் இனிமையுடன் தந்து அருள்கின்ற சிற்சபையில் விளங்கும், அதாவது நம் மனித உடம்பில் புருவ மத்தியில் உள்ள சிற்சபையிலும் அண்டத்திலே அருள்வெளியிலே விளங்கும் அருளாகிய பெரிய ஜோதியே. அடுத்தது இயற்கை உண்மையதாய் இயற்கை இன்பமுமாம் அயற்பிலா சிற்சபை அருட்பெருஞ்சோதி. அதாவது கற்பனை கலை இவற்றின் கலப்பற்ற விஞ்ஞானபூர்வமான உண்மையாகவும் விஞ்ஞானபூர்வமான இன்பமாகவும் சோர்வு அதாவது மரணம் இல்லாத சிற்சபையில் விளங்கும் அருளாகிய ஆனந்த பெரிய ஜோதியே. அடுத்தது சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுத்த சிவசாக்கிரம் என்ற பூரண விழிப்பு நிலையில் உணர்வை இறைநிலை நிறைவாக்கும் ஞான சபையில் இந்த அன் பிண்டத்திலே புருவ மத்தியில் விளங்குகின்ற அந்த ஞான சபையிலும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்கும் அந்த ஞான சபையில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இப்படிப்பட்ட சுகம் என்று சுட்டி உணர்வதற்கு அருமையான இதை சுகம் அப்படின்னு சொல்லி சுட்டி சுட்டி காட்டி அதை அறிந்து கொள்வதற்கு அருமையான தெ தெரிஞ்சிக்க முடியாத அப்படிப்பட்ட அதுக்கு அப்பாலை அருமையான அப்பாலை சுத்தம் தரும் வெளியாக மூக்கு முக்கு இணைந்த அட்டநிலைக்கு மூக்கு முக்குன்னா புருவமத்தி அந்த சிற்சபை பொட்டு வைக்கிற இடத்துக்கிட்ட மூக்கு மூக்கு அந்த கண்ணு மூணு இணைஞ்ச இழந்த அந்த முக்கு இணைந்த அட்ட நிலைக்கு மேல் உள்ள ஞான மாடமாம் சிற்சபையில் அந்த பிண்டத்தில் வந்து உச்சி ஞான நாட மாடம் சிற்சபை, இந்த சிற்சபையில் அண்டத்திலே அருள்வழியாகிய ஞானம் மாடமாக விளங்குகின்ற சிற்சபையில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. நவந்தவிர் நிலைகளும் நண்ணுமோர் நிலையாய் அவந்தவிர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உருவங்கள் நான்கும் அதாவது பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய உரு உருவ உருவாகிய நான்கும், உரு அருவாகிய சதாசிவன். சதாசிவன் என்பது சிவலிங்கம், உருவம் இருக்குது, ஆனால் அது வந்து இன்னதான் உருவம்னு இல்லாத லிங்க வடிவமாக இருக்கிறது, அதுக்கு அரு உருவம்னு பேர். ஆகிய சதாசிவன் என்ற இலங்க லிங்கம் ஒன்றும், அருணான்கு என்ற அருண கண்ணுக்கு தெரியாத அருவமாக விளங்குகின்ற நான்கு. அது என்னென்னா விந்து, விந்து என்னென்னா ஒளிசக்தி, நாதம் என்றால் சப்தம், பரவிந்து அதுக்கு மேலான ஒளி, பரநாதம் மேலான சப்தம் என்ற ஒன்பது நிலைக்கும் அதுக்கு மேலே அதுக்கு மேலே அப்பால் மரணத்தை தவிர்க்கும் இந்த சிற்றவையிலே நம்ம புருவமத்திக்கு மேலுள்ள அந்த அருவ நிலையில் உள்ள மரணத்தை தவிர்க்கக்கூடிய சிற்றவையிலும், அண்டத்தில் அருட்பெரு வெளியிலே அந்த நிலைகளுக்கெல்லாம் அப்பால் மரணத்தை தவிர்க்கும் சிற்றவையில் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அடுத்ததாக உபய பக்கங்களும் ஒன்றென காட்டிய அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பரிணாம மாற்றத்துக்கு உட்பட்ட மாயா பிரகிருதி, அது இந்த உடம்பு இது வந்து பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்டது. மாயா பிரகிருதி தத்துவங்களும் எப்போதும் மாறுபாடு இல்லாத சில தத்துவங்களும் மற்றும் உருவம் அருவம் என்ற இரண்டு பக்கங்களும் அருள்நிலையில் ஒன்று என்று உணர்த்தி ஒன்று என்ற பிரம்ம பாவனையிலே பயம் நீங்கும் உபநிடதம். பயத்தை முற்றாக நீக்குவிக்கும் சிற்சபையில் பிண்டத்தில் இந்த புருவமத்தியில் சிற்சபையில் சிற்சபையிலும் அண்டத்தில் அருள்வெளியிலே விளங்கும் சிற்சபையிலும் விளங்கும் அருளாகிய பேரொளியே. அடுத்தது சேகரமாம்பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆகரமாம் ஜவை அருட்பெருஞ்சோதி. அதாவது ஆடூர் சித்திகள் அறுபத்தி நான்கு கோடின்ட்டு பெருமான் சொல்லுவார்கள். கர்ம சித்தி, யோக சித்தி, ஞான சித்தி, ஏக சிற்சித்தி என உற்பத்தி ஸ்தானமாக விளங்கும் ஞான சபையில் ஞான சபையில் தான் இதெல்லாம் உற்பத்தி ஆகுது. அதாவது பிண்டத்தில் வந்து புருவமத்தியில் உள்ள சிற்சபையிலும் அண்டத்தில் அறிவெளியிலே இருக்கின்ற சிற்சபையிலும் அந்த ஞான சபையிலும் விளங்கும் அருளாகிய பேரொளியே. இன்று இத்துடன் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.